ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒம்போதாம் தேதி பிறந்தவர் சுப்புரத்தினம் என்கிற பாரதிதாசன். சுப்பிரமணிய பாரதியார் மீது கொண்ட பற்றால் பாரதிதாசன் என்ற தன் பெயரை மாற்றிக்கொண்டவர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற தேன் சுவை சொட்டும் பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர். புரட்சி கவி என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டவர். தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கியம், சைவ சித்தாந்தம் இவைகளை முறையாக கற்று தமிழ் மொழிக்கு அருந்தொண்டாற்றியவர். தமிழ் ஆசிரியர், கவிஞர், அரசியல்வாதி, திரைப்படத்துறையில் திரைக்கதை, வசனகர்த்தா, எழுத்தாளர் என்று பல்வேறு துறைகளின் மூலம் தமிழ் மொழியின் இனிமையை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்த்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்தாண்டுகள் செயலாற்றியவர். குயில் என்ற பெயரில் கவிதை வடிவில் மாத இதழ் ஒன்றையும் நடத்தி வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் திரைப்படத்துறைக்குள் நுழைந்த பாரதிதாசன் தனது இறுதி நாள் வரை கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், படத் தயாரிப்பு என பல வடிவங்களில் தனது பங்களிப்பை வழங்கி வந்தவர். பாரதிதாசன் வெவ்வேறு சூழ்நிலைகள் எழுதிய பாடல்கள் சிலவற்றை சிலர் தம் தம் படங்களில் பயன்படுத்தி கொண்டனர். இவர் எழுதிய பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் சாகித்ய அகாடமியில் விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவரது நூல்கள் தமிழக அரசால் பொது உடைமையாக்கப்பட்டன. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் தனது எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். பாரதிதாசன் குயில் பத்திரிகையில் காமராஜ் பற்றி எழுதிய கவிதை ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் வெளிவந்த தலைவர் காமராஜ் என்ற புத்தகத்தில் பாரதிதாசனின் அனுமதியுடன் பிரசுரித்திருந்தனர். மகாகவி பாரதியின் சுதந்திர வேட்கை பாடல்களில் தன்னை முழுமையாக இழந்து அவரின் தாசனாக மாறி தன் இயற்பெயரான கனக சுப்பரத்தினம் என்பதை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். சமுதாய மறுமலர்ச்சிக்கு தனது பாடல்களில் உரமேற்றியவர். தமிழகத்தை செவ்வினை ஆட்சி செய்து வந்த பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சியை பெருமிதத்துடன் போற்றியவர். அவர் பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சியை பற்றியும் அவரது தன்னலமில்லா சேவைகளை பற்றியும் எழுதிய கட்டுரையில் காமராஜர் ஆட்சியில் தமிழர்கள் உயர்வு பெற்றுவிட்டார்கள் என்று பாராட்டி எழுதியிருந்தார். அந்த கட்டுரையை இங்கே பார்ப்போம்.
எனக்கு எழுபத்தோராண்டு நடைபெறுகிறது. எத்தனையோ முதலமைச்சர்களை பார்த்திருக்கிறேன். காமராஜர் மக்களுக்கு செய்து வரும் நன்மைகளை இதுவரைக்கும் எவரும் செய்ததாக சொல்ல முடியவில்லை. தமிழகம் அதற்குரிய இடத்தில் வைக்கப்பட வேண்டும் என்பது காமராஜரின் குறிக்கோள். அவரை இழுத்து பிடிப்பவர்கள் சிலர் இருக்கிறார்கள். நாம் காமராஜர் கையை இன்னும் வலுவுபடுத்தினால் இழுத்து பிடிப்பவர்கள் சும்மா இருந்துவிடக்கூடும். காமராஜர் நமக்கு முழு நன்மையும் செய்துவிட முடியும் என்பதை நான் எண்ணுகிறேன். அறிவு என்பது மக்களின் அல்லல் நீங்கி நல்லது செய்வது. முதலமைச்சர் படித்தவர் அல்லர், அவர் அறியாதவர் என்றெல்லாம் எதிரிகள் உரை முழுக்கம் செய்வதுண்டு. தமிழகத்தின் இதுவரைக்கும் நாம் கண்ட முதலமைச்சர் எல்லோரையும் விட பிடித்த அறிவுள்ள முதலமைச்சரை நாம் தேடினால் கிடைப்பவர் காமராஜர் ஒருவர்தான். வடநாடு செல்லும் தமிழர் நாங்கள் தமிழகத்தார் என்றால் வடநாட்டான் கேலி செய்வதுண்டு. அது அந்த நாள். இந்த நாளில் நாங்கள் தமிழகத்தார் என்று கூறினால் நமக்கு வழிபாடு பண்ண தொடங்குகின்றான். இந்த நிலையை உண்டு பண்ணிய ஒரே கர்ம வீரர் முதலமைச்சர் காமராஜர் ஒருவரே என்று துணிந்து கூறுவேன் நான். காமராஜர் தமிழகத்தின் பெரும்பான்மையினரையும் தன் அன்பு வலையில் சிக்க வைத்துள்ளார். அந்த வகையில் அவர் கையிருப்பு உலகம் அறிந்தது. சென்னையில் காமராஜர் சிலையை திறந்து வைக்க வடநாட்டிலிருந்து நேரு தம் வானூர்தியை முடுக்கினார் என்றால் சும்மாவா? தமிழ் மக்களிடம் இன்னும் சிறிது விழிப்புணர்ச்சி தேவை உண்டாகிதான் வருகின்றது. முழுகித் திரிகின்ற எதிர்க்கட்சிகள் அந்த செத்த பாம்புகள் நல்ல வேளையாக ஒன்று சேருகின்றன. தமிழர்கள் அவைகளை ஏற தள்ளி எரித்து புதைக்க இதைவிட வாய்ப்பு எப்போதும் கிடைக்காதது. இன்னும் ஒரு தடவை காமராஜர் முதலமைச்சர் ஆகிவிட்டார். தமிழக மக்கள் விடுதலை பெற்றுவிட்டார்கள். தமிழ் விடுதலை பெற்றுவிட்டது. வாழ்க காமராஜர் என்று பாராட்டி எழுதியிருந்தார் பாரதிதாசன். திருவள்ளுவர் ஓவியத்திற்கு வழிகாட்டிய பாரதிதாசன் ஒப்புதல் அளித்த முதல்வர் காமராஜர். உலகம் கொண்டாடும் திருவள்ளுவரின் திருவுருவப்படம் பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சி காலத்தில்தான் அரசின் அங்கீகாரம் பெற்ற திருவுருவப்படமாக வெளியானது. இந்த படத்திற்குத்தான் இந்திய ஜனாதிபதியின் பரிசும் கிடைத்தது. உலகம் போற்றும் திருக்குறளை படைத்த திருவள்ளுவரின் திருவுருவப்படத்தை பலரும் பல வடிவங்களில் வரைந்து வெளியிட்டு கொண்டிருந்த நேரம் தானும் திருவள்ளுவரின் திரு உருவத்தை காண கற்பனையில் திளைத்திருந்தார் பாரதிதாசன்.
அவரின் கற்பனைக்கு சரியான வடிவம் கொடுத்தார் ஓவியர் வேணுகோபால் சர்மா என்பவர். பாவேந்தர் பாரதிதாசனுக்கும் ஓவிய கலையிலும் ஈடுபாடு உண்டு. அதன்படி திருவள்ளுவரின் திருவுருவப் படத்தை வரையும்படி ஓவியர் வேணுகோபால் சர்மாவை தூண்டியவர் பாரதிதாசன். அவர் திருவள்ளுவர் படத்தை தீட்டிய போது பாவேந்தர் பாரதிதாசன் ஓவியரின் அருகில் இருந்து தனது ஆலோசனைகளை வழங்கி திருவள்ளுவரின் ஓவியத்தை தீட்ட ஊக்கமளித்தார். தனது எண்ணத்தின்படி உருவான அந்த படத்தை அப்போதைய முதல்வர் காமராஜரிடம் காண்பித்து அவரின் ஒப்புதலை பெற விரும்பினார். அதற்காக புதுவை பெரும் புலவர் ஒருவருக்கு எடுக்கும் விழாவிற்கு சென்னையிலிருந்து காமராஜரை அவரது இல்லத்திற்கு சென்று அழைத்தார். காமராஜரும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று நடந்த அந்த விழாவிற்கு சென்று சிறப்பித்த முதல்வர் காமராஜரை தனது இல்லத்திற்கு அழைத்து சென்று மதிய விருந்து அளித்தார். பின்னர் சட்டமிட்டு வைத்திருந்த திருவள்ளுவர் திருவுருவப் படத்தை காமராஜரிடம் காட்டினார். அந்த படத்தை கண்ட காமராஜரும், கவிஞரே, இதுதான் திருவள்ளுவர் படம் என்றால் யார் மறுப்பு கூற முடியும்னே என்று மகிழ்ந்து பாராட்டினார். காமராஜரிடம் காட்டி அவரது ஒப்புதலை பெற்ற பின்னர் மற்றவர்களிடமும் காட்டி ஒப்புதல் பெற்றார் பாரதிதாசன். பின்னர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் மத்தியில் அப்போதைய கல்வி அமைச்சர் சி. சுப்பிரமணியம் தலைமையில் திருவள்ளுவர் திருவுருவப்பட வெளியீட்டு விழா தமிழக அரசின் சார்பில் சிறப்பாக நடத்தேறியது. அந்த திருவுருவப் படமே இன்று வரை அனைத்து தரப்பினராலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதுதான் வரலாற்று பதிவாகும். அதன் பிறகு மத்திய தபால் துறை மந்திரியாக இருந்த டாக்டர் சுப்பராயன் காமராஜரால் அங்கீகரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட திருவள்ளுவர் திரு உருவத்தை மத்திய அரசின் சார்பாக தபால் தலையாக வெளியிட்டார். எம். பக்தவச்சலம் முதல்வராக இருந்தபோது தான் தமிழக சட்டமன்றத்தில் இந்த திருவள்ளுவர் உருவப்படம் திறந்து வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், குணச்சித்திர நடிப்பாலும் வில்லன் நடிப்பாலும் ரசிகர்களை கவர்ந்த எஸ் ஏ அசோகன் ஆகியோர் விழா ஒன்றில் தலைவர் காமராஜருடன் எடுத்துக்கொண்ட படம்.